வணக்கங்க. 11/6/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. 2 ஜோடி கன்றுகள், காளை கிடாரி கன்றுகள் 2 ஜோடி இருக்குதுங்க. ஒரு காராம்பசு காலக்கன்று இருக்குதுங்க. வட இந்திய மாடுகள் இருக்குது, காங்கேய மாடுகள் இருக்குது. ஒரே பதிவில் 7 விற்பனை பதிவுகள் இருக்குது. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணால் போதுமானதுங்க. எப்போவுமே நம்ம வந்து சொல்கிறது என்னென்னா, அட்வான்ஸ் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் அந்த மாடோ கண்ணோ வேற ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஜோடி மயிலை மற்றும் செவலை காளை கிடாரி கன்றுகள்ங்க. செவலை வந்து கிடாரி கன்று, மயிலை வந்து காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 3 முடிஞ்சு 4 மாதம் நடக்குது. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மயிலக்கண்ணுக்கு கழுத்து கையில் இருந்தது, இன்று தான் முகரை போட்டோங்க. அந்த முகரை போட்டதுனால ஒரு புதுவிதமான உணர்வு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நிற்கிது. மற்றபடி தெளிவான கன்றுகள், இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரைட் சைடு இருக்கிறது செவலக்கண்ணு கிடாரி கன்று, லெஃப்ட் சைடில் இருக்கிறது மயிலக்கண்ணு காலக்கண்ணு. ஒரு ஜோடியாக காங்கையும் காலக்கண்ணு மயில செவலை காளை கிடாரி கன்றுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தரமான காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க, இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. ரைட் சைடு இருக்கிறது செவலக்கண்ணு கிடாரி கன்று, லெஃப்ட் சைடில் மயிலக்கண்ணு காலக்கண்ணு. இரண்டுக்கும் வயது 90லேருந்து 100 நாட்கள் ஆகுதுங்க. பால் முடி கழிஞ்சிருச்சுங்க, கழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னொரு 30 நாள் டு 50 நாளுக்குள்ளே முழுமையாக கழிஞ்சு கன்று பார்க்குறதுக்கு நல்ல மயிலக்கண்ணை காலக்கண்ணு வந்து சேர்ந்துடும். செவலக்கண்ணு அருமையான கண்ணை தோல் நைஸில் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது மயிலக்கண்ணு கிடாரி கன்று, ரைட் சைடு இருக்கிறதும் மயிலக்கண்ணு காளைக்கண்ணுங்க. ஒன்று காளை ஒன்று கிடாரி. இதனுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 20 நாட்கள் ஆகுதுங்க. 20 நாட்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை மற்றும் கிடாரி கன்றுகள் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக உங்களால் பால் கொடுத்து வளர்க்க முடியும், ஒரு 90 நாட்களுக்காவது பால் காட்ட முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க. நல்ல மாடுகளாக வந்து சேரும். குடல் புழு நீக்கம் நம்ம இப்போ வந்து கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்புகிறோம். அடுத்தது 30 நாளுக்கு மேலே ஒரு 45 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் செய்யுங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல மற்ற மாடுகள் கழித்து போடுற கூலங்களை பரப்பிவிட்டு கன்றுகளை அதில் கட்டுங்க. ஏன்னா மண் சாப்பிடாமல் பார்த்துக்கணும். மற்றபடி ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த குவாலிட்டியான காளை கன்றுகள், காளை மற்றும் கிடாரி கன்று. ஜோடியினுடைய விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது ஒரு தரமான காங்கேயம் 12 மாதங்களான ஒரு காராம்பசு கன்று, காளைக்கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கூறுவாரான முகாமைப்பில் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் அறக்க இருக்குது. தாடை அளவான தாடை, நல்ல முகஜாடையில் அருமையான ஒரு காளைக்கன்று. காங்கேயம் 12 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்று. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு ஏற்ற குவாலிட்டியான கன்றுங்க. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல தெளிவான காராம்பசு கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, வண்டி உழவு பழக்கத்துக்கு வேணும், ரேஸுக்கு வேணும், ஜல்லிக்கட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை 24,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல முகக்கூறுங்க, நல்ல கொம்பு தலைங்க, பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடாக வந்து சேருங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் தாராளமாக பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது 45 கிலோ 550ங்க. ட்ரை தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ 1100ங்க. இதே விலைக்கு நம்ம வந்து 100 to 150 kilometre வரைக்கும் நம்ம டெலிவரி பண்ணுறோம். சில ஊர்களில் மட்டும் போக முடியல, அவங்களுக்கு மட்டும் தனியாக போகுதுன்னா ஒரு வண்டி வாடகை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்ந்து வருங்க. இல்லைன்னா முடிந்த வரைக்கும் இதே விலைக்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மாதத்துக்கு 3 முறை நம்மளுடைய வாகனங்கள் சுழற்சி முறையில் எல்லா ஊர்களுக்கும் வந்துட்டுருக்குதுங்க. கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், பொள்ளாச்சிங்க, உடுமல்பேட்டுங்க, இந்த பகுதிகள் எல்லா இடத்துலையுமே நம்ம வாகனங்கள் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு முறை ட்ரை தீவனத்தையும் ஈரப்பதமிக்க தீவனத்தையும் ஒரு முயற்சியாக எடுத்து பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் வீட்டில் டோர் டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துறோம் இதே காஸ்ட்டுக்கு. தீருவதற்கு 4 to 5 நாள் முன்னாடி மட்டும் எங்களுக்கு தகவல் சொன்னால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 22 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு போடல. கூறுவாரான கிடாரிங்க. ஒரு காங்கேயத்தில் ஒன்று இருந்தாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரியான கிடாரியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. உடம்பு வந்து சாட்டை வராட்ட குதிரை உடம்புல இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கால் ஊக்கம்ங்க. முன்னங்கால் பின்னங்கால் ஊக்கம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். காங்கேயத்தில் மயிலக்கிடாரி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இன்னும் பல்லு போடலிங்க. 8 பால் பல்லு தான் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல டாப் கிளாஸான கிடாரிகள் அதிகமாக விற்பனைக்கே வர்றதில்லைங்க. 1 2 அங்கேயும் இங்கேயும் ஏதாவது விற்பனைக்காக வருது. தரமான கிடாரி, பேர் சொல்கிற மாதிரியான மாடாக வரும். பல்லு போடாமல் இருக்குது. இன்னும் சென்னை ஊசியை காலையே எதுவும் போடல. விலை 33,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. ஒரு குறுங்கால் மாடுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு 3 லிட்டர் கறந்துக்கலாம். நல்ல குணமான மாடுங்க. ஈத்து நாலாம் ஈத்து, சினை 5 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3 லிட்டர் பால் பீச்சிக்க முடியும். லோ பட்ஜெட்டில் ஒரு குறுங்கால் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. நாலாம் நீத்துங்க. 5 மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 1.5 லிட்டர் கறக்கும். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு மாடு வளர்ப்புக்கு செனை உத்தரவாதத்தோட, கண்ணு போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு 4 காம்பில் பால் வர உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் செவலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். பெண்கள் தெளிவாக கறக்க முடியுங்க. பெண்கள் மட்டுமே கறந்துட்டு இருந்த மாடு. கறவைக்கு நிற்கலைனாலோ, 4 காம்பில் பால் வரலைனாலோ, சுழி சுத்தமாக இல்லைனாலோ, பெண்கள் வந்து பிடிக்க முடியலனாலோ கண்டிப்பாக மாடை மாற்றி தரலாமுங்க. ஏன்னா தெரிஞ்ச இடத்துல திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருந்த மாடு நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, பல் இப்போ தான் கடைமுளைப்பு, 20 நாளில் கன்று போடும். கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குது. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். மாடு சந்தை மதிப்பாகவே ஒரு 50,000 ரூபாய்க்கு செனை இல்லைனாலும் விற்குங்க. அந்த மாதிரி ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு செவலை மாடு. பால் தேவைக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, செவலை மாட்டை விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வால் பாருங்கள், நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். மடிகால் சுத்தம் அருமையான மடிகால் சுத்தத்தில் இருக்குது. இந்த தரமான காங்கேயம் செவலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்தால் கன்று போட்டு ஒரு வாரம்ங்க சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுகளுமே இருக்கும். அது கலப்பின மாடாக இருந்தாலும் நம்ம வீட்டு மாடாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த சீம்பாலினுடைய கெட்டித்தன்மை இருக்கிறதுனால நம்ம காம்பை மெட்டி பீச்சுறதுனால சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கலாம். அதுக்கப்புறமும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. நீங்கள் வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ வேறு ஒருவருக்கு நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியும். காலம் தாழ்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மாடும் கண்ணும் நாங்கள் வந்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. அதனால் இந்த விவரத்தை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர்ரும் சாகிவாலும் கிராஸுங்க. கிர் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. 6 பல்லு தலை ஈத்துங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா 8.5 மாதம் சினைங்க. நல்ல குணம்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. பால் தேவைக்காக ஒரு இளம் மாடு பல்லு பாக்கியில் தேடிட்டு இருக்கிறவங்க, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கிர்ரும் சாகிவாலும் கிராஸு, 6 பல்லு தலையீத்து, 8.5 மாதம் சினைங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு பல்லு பாக்கியாக இருக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. நேரில் வர்றவங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு 6 பல்லு, சினை 8.5 மாதம், நல்ல குணம், விலை 43,000 ரூபாய்ங்க.